போன வீடியோவிலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இனி தங்கு தடை இல்லாமல் பல விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு கடவுள் எனக்கு ஆசீர்வாதம் செய்யணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதில் முக்கியமாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்தியாவின் bureau of civil aviation security அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த சிவில் ஏவியேஷன், அதாவது பேசஞ்சர்ஸ் எல்லாம் நம்ம எல்லாம் சாதாரணமாக பயணிக்கக்கூடிய பயணிகள் விமானம், அந்த பயணிகள் விமானத்தோட வந்து சரக்கு விமானங்களும் இருக்கும். சரக்கு விமானங்களில் வந்து சரக்குகள் எல்லாம் கையாளுறதுக்கான அமைப்புகள் இருக்கு, பல கம்பெனிகள் இருக்கு. அந்த கம்பெனிகள் அந்த விமான தளத்துல சரக்குகளை கையாள்வதற்கும் பிளேன்ல ஏற்றி விமானங்கள்ல ஏற்றி பல நாடுகளுக்கு அனுப்புறது, அங்கேருந்து வரதை இறக்குமதி செய்வது, அதாவது கிளியரிங் அண்ட் ஃபார்வர்டிங் ஏஜென்சிஸ்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை எல்லாமே ஹேண்டில் பண்றதுக்கு பல கம்பெனிகள் இருக்கு, உலகளாவிய பல கம்பெனிகள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, இப்போ வந்து DHL இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கார்கோஸ்லாம் எடுத்துட்டு போகும், பார்சல் லெட்டர்ஸ் அதெல்லாம். அவங்க தனி விமானமே வச்சிருப்பாங்க, தனக்குன்னு DHL விமானமே இருக்கும் அந்த மாதிரி. ஆனா உலகளாவில் அவங்களுக்கு ஏகப்பட்ட இடத்துல ஆஃபீஸ். அந்த மாதிரி ஒரு கம்பெனி, எந்த கம்பெனி அப்படின்னு பாத்தீங்கன்னா, Celebi airport services India private limited அப்படிங்கிற ஒரு, இந்த செலிபி ஏர்போர்ட்ஸ் இந்தியா சர்வீசஸ் இருக்குங்களா, அது வந்து இந்த மாதிரி கார்கோ எல்லாம் ஹேண்டில் பண்றாங்க. இவங்க வந்து 9 இடத்துல இந்தியாவில வந்து தன்னுடைய அலுவலகத்தை வச்சிருக்காங்க. முக்கியமான ஏர்போர்ட் எல்லா இடத்துலையும் இருக்கு. குறிப்பா வந்து மும்பை, அதுக்கப்புறம் சென்னை, அதுக்கப்புறம் வந்து டெல்லி, பெங்களூர், கொச்சின், அகமதாபாத், இந்த மாதிரி ஒரு 9 இடத்துல முக்கியமான எல்லா விமான நிலையங்கள்லையும், அதாவது பயணிகள் விமான நிலையம் மற்றும் சரக்கு விமானங்கள்ல இவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃபீஸ். என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கம்பெனி, இந்த செலிபி இருக்கு இல்லையா, இது வந்து துருக்கி நாட்டை சேர்ந்த கம்பெனி. சரி, துருக்கி நாட்டை மட்டும் சேர்ந்தது மட்டும் அல்லாம மிகப்பெரிய பிரச்சனை இன்னொன்னு என்ன அப்படின்னா, அது துருக்கியினுடைய அதிபர் இருக்குன்னா ரிசப் தயப் எர்டோகான், அவருடைய மகள் வந்து இந்த கம்பெனிகள், அவங்களோட பேரு சுமையே அப்படின்றாங்க, அவங்களுடைய பங்கு வந்து 60% இந்த கம்பெனிகள்ல அவங்க முதலீடு செய்திருக்காங்க. ஓகே, அதாவது துருக்கியில இருக்கக்கூடிய செலிபி அதுல வந்து இருக்காங்க, இந்தியாவில் அதனுடைய சப்சிடரியாக Celebi airport services India private லிமிடெட்லயும் அவங்க பங்கு இருக்கு. இப்ப வந்து நமக்கு எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. இந்த துருக்கி நாடு வந்து தான் இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தானுக்கும் POK சொல்றக்கூடிய இடத்துலையும் கிட்டத்தட்ட 400ல இருந்து 500 ட்ரோன்ஸ், இந்த பைரக்டர் ட்ரோன்ஸ், அதுல வெரைட்டிஸ் அதெல்லாம் கொடுத்து இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறதுக்கு எல்லா விதமான உதவியும் செஞ்சாங்க. அந்த அத்தனை ட்ரோன்ஸையுமே வான்வெளியிலேயே இந்தியா வந்து தடுத்து நிறுத்தி, இந்தியாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அதில் வந்து பல விதங்கள் இருக்கு. இந்த இடத்துல குறிப்பா ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்லிக்க விரும்புறேன். என்னன்னாக்கா, இந்த S-400 வந்து போன வீடியோல நான் சொன்னேன் அது உபயோகப்படுத்தப்பட்டது அப்படின்னு. அதுல வந்து ஒரு இராணுவ அதிகாரி அவர் வந்து தன்னுடைய தளத்துல வந்து இல்லை, அதை யூஸே பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு 20க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள், டிஎம் பார்வையாளர்கள் வந்து சார் நீங்க தவறான இன்ஃபர்மேஷனை கொடுக்குறீங்க, அது வந்து கிடையாது, அது வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்ன மாதிரி, யூஸ் பண்ணவே இல்லைன்னு அவர் சொல்றாரு, நீங்க யூஸ் பண்ணாதான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறான தகவலை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாரு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு இந்த குறிப்பா ஒரு விஷயத்தை இந்த இடத்துல என்ன சொல்ல விரும்புறேன்னா, S-400 வந்து 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரைக்கும் யூஸ் பண்ணப்பட்டது. 8ஆம் தேதி கூட யூஸ் பண்ணிருக்காங்க ஒரு சில நேரத்துல. யூஸ் பண்ணினாங்க அப்படிங்கிறதுக்கு ராணுவ அதிகாரிகளுமே அதை சொல்லியிருக்காங்க ஒரு பாயிண்ட்ல. அதை தவிர எக்கனாமிக் டைம்ஸ், இந்தியாவின் புகழ்பெற்ற ஒரு பத்திரிகை, அது வந்து பிரிண்ட் மீடியா, அதுல வந்து கிளியர் கட்டா S-400 use பண்ணியிருக்காங்க. பேராகிராஃபே எடுத்து நான் வந்து பின்டு மெசேஜ்ல உங்களுக்கு போட்டிருக்கேன், போன வீடியோல நீங்க பார்த்துருக்கலாம் அதை. அந்த மாதிரி சில தரவுகள். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ராணுவம் வந்து எப்பவுமே சில விஷயங்களை சொல்லும், சில விஷயங்களை சொல்லாது. ஆனா செஞ்சிருப்பாங்க. முதல்ல ஒரு, அதாவது அந்த இரண்டு பெண்மணிகள் சொன்ன இதுல வந்து இது யூஸ் பண்ணப்பட்டதாக இருக்கு. அது அப்படியே ஆனா என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டைலூட் பண்ணி சொல்லாம விட்டுட்டாங்க. ஆனா அது யூஸ் பண்ணப்பட்டிருக்குங்கிறத பல பத்திரிகைகள், நான் சொன்ன மாதிரி குறிப்பா எக்கனாமிக் டைம் போன்ற பத்திரிகைகள்ல வந்திருக்குது. ஸோ அதனால எந்த தவறான செய்தியும் சொல்ல வேண்டியது எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா அதீத நாட்டுப்பற்று உடைய ஒரு இந்த நாட்டின் பிரஜை நான். தவறான இன்ஃபர்மேஷன் கொடுத்தாக்க எனக்கு தெரியும் அதனுடைய பாதிப்புகள் எப்படி இருக்கும். நானே வந்து என்னுடைய நாட்டுக்கு எதிராக சேம் சைட் கோல் போடுற மாதிரி ஆயிடும். நான் அதை செய்ய மாட்டேன். அப்படி சேர்ந்து இருந்தால் கண்டிப்பாக பகிரங்கமாக பொது வெளியில மன்னிப்பு கேட்டுருவேன். தவறுதலாக சொல்லிருக்கலாம் அப்படிங்கிறதான். ஆனா நான் அதை கண்டிப்பா நான் செய்ய மாட்டேன். அதை மட்டும் உங்களுக்கு உறுதியா நான் சொல்லிக்க விரும்புறேன். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்ல 20 பேருக்கு மேல போட்டிருந்தாங்க தவறான செய்தி. தவறான கிடையாது, அது இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் நான் சொன்னேன். இப்ப அதை தவிர வந்து இந்த அணு ஆயுத கிடங்கு இருந்தது இல்லைங்களா, அதை பத்தி தகவல் இந்திய ராணுவம் சொல்லவே இல்லை. AR Bharathi வந்து அதை பத்தி பேசவே இல்லை. அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல எப்படின்னா தெளிவா பார்க்கலாம். இப்ப வந்து இந்த இதுக்கு வந்துருவோம். ஸோ இந்த Celebi airport services India private limited, அந்த கம்பெனி வந்து இந்த மாதிரி கார்கோ இதெல்லாம் ஹேண்ட் பண்றாங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா இதற்கு கொடுத்த செக்யூரிட்டி கிளியரன்ஸ், அதாவது ஒரு அனுமதி அப்படின்னு சொல்லுவோம், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த கம்பெனினால இந்திய பாதுகாப்புக்கோ இறையாண்மைக்கோ எதுவுமே ஒன்றும் பிரச்சனை வராது அப்படிங்கிற ஒரு அனுமதியை கிளியரன்ஸ் அது கொடுத்துருக்காங்க. அதன்படிதான் அவங்க வந்து இந்தியாவில பல வேலைகளை முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க. இப்ப அந்த அனுமதியை ரத்து செய்து விட்டார்கள். எதனால ரத்து செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒரே பாயிண்ட் தாங்க, நேஷன் ஃபர்ஸ்ட். எனக்கும் அந்த கொள்கை தான், நேஷன் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா தான் நான் எந்த மாநிலம், அதுக்கப்புறமா தான் மற்ற எதுவுமே வரும் எனக்கு. Nation first, I am Indian first. மொழிபடி, என்னுடைய தாய்மொழிப்படி நான் தமிழ். அப்படி சரி, அடுத்தது பார்க்கலாம். ஸோ இந்த நேஷன் ஃபர்ஸ்ட் பாலிசியில உடனடியாக அந்த அனுமதி ரத்து செய்யப்பட்டது. ஏன்னா துருக்கியினுடைய தகாத செயல். ட்ரோன்ஸ் மட்டும் கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோன் கூட கீழே விழல. இதெல்லாம் தான் வந்து ராணுவம் தன்னுடைய பிரஸ் பிரீஃப் பத்திரிகையாளர்கள் சந்திப்புல. அது வந்து பிரஸ் டிபேட் கிடையாது, பிரஸ் மீட்டிங் கிடையாது. ராணுவம் வந்து பிரஸ் பீப்புளை கூப்பிட்டு எங்களுடைய நிலை இதான் அப்படின்னு சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான். கேள்விலாம் கேட்க முடியாது, கேள்வி பதில் நிகழ்ச்சியே கிடையாது அங்க. இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறோம். ஏன்னா கண்ட பல வதந்திகளை நம்ப கூடாதுங்கிறதுக்காக அபிஷியல் ஸ்டேட்மெண்டா ராணுவம் அதை கொடுக்கும், அவ்வளவுதான். அதுல வந்து நிருபர்கள்லாம் கேள்வி கேட்கறது, இதை செய்யறது அந்த மாதிரி கிடையாது. இது called press briefing, not press meeting. அது புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்ததை என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, இவங்க இந்த துருக்கி வந்து ட்ரோன்ஸ் மட்டும் கொடுக்கல, எல்லா ட்ரோன்ஸுமே வான்வெளியிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டு சுட்டு வீழ்த்தப்பட்டது. அது ஒரு பக்கம். தன்னுடைய ராணுவ கப்பலையும் அனுப்பியிருக்காங்க. கராச்சியில துறைமுகத்துல கொண்டு வந்து ஒரு ஃப்ரிகேட் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையான கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. கேட்டா நாங்க ரொட்டீன் செக்அப்புக்கு வந்தோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. பாகிஸ்தானுக்கு உதவி செய்யணுங்கிறது தான் முக்கியமான குறிக்கோள். அதை வந்து அஜர்பைஜான் நாடை பாத்தீங்கன்னா அவங்க ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க, ஆமா எங்களுடைய மதம் சார்ந்தவர்கள், நாங்க வந்து அந்த பிரதர்ஹுட் இதுல கண்டிப்பா ஹெல்ப் செய்யத்தான், உதவி செய்யத்தான் செய்வோம், யார் எதிர்த்தாலும் சரி நாங்க உதவி செய்வோங்கிற மாதிரி தான் அஜர்பைஜான் நாடு ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. அதனுடைய ஸ்டோரி தனி, அதை நான் உங்களுக்கு ஆர்மீனியா, அஜர்பைஜான் அதனுடைய இதை வந்து ஒரு சின்ன வீடியோவாவே நான் உங்ககிட்ட கொஞ்சம் போடுறேன். அதை இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அது பார்க்க, தனிப்பட்ட முறையில பார்க்கலாம் அதை. சரி, இப்ப அடுத்ததை வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, ஸோ அதனால வந்து இதை தடுத்து நிறுத்து. இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, டெல்லி ஏர்போர்ட் தாங்க ரொம்ப சென்சிட்டிவ் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏர்போர்ட். அந்த இடத்துல இவங்களுடைய கார்கோ சர்வீசஸ், இந்த கம்பெனி செலிபியோட கார்கோ சார் இதெல்லாம் இருக்கு, சேவைகள்லாம் இருக்கு. அந்த சேவை செய்யக்கூடிய அவங்களுடைய இடம் ஏர்போர்ட்டுக்குள்ள எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து இந்திய விமானப்படையினுடைய ஒரு தளம் இருக்கும். எப்பவுமே எல்லா ஏர்போர்ட்லயும் ஒரு அவசரத்துக்காக ஒரு இராணுவத்துக்கு விமானப்படைக்கு கொஞ்சம் ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துல இருக்கு அது ஒண்ணு. ஓகே, இப்போ ஒன்றும் இல்லை. குறிப்பாக நீங்கள் வந்து சென்னையில் கூட பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ஏர்போர்ட் இருக்கும். அதை தாண்டி கொஞ்சம் தூரம் நீங்கள் வந்து டுவர்ட்ஸ் கிண்டி சைடு போனீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து இந்தியன் மிலிட்டரி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும். இதெல்லாம் ராணுவம் சார்ந்தது, ரொம்ப முக்கியமான இடம். இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் வாங்கலாம், அந்த மாதிரி இடம். ஸோ அந்த மாதிரி பக்கத்துலேயே இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது சில அமைப்புகள் இருக்கும், சில வசதிக்காக செய்யப்பட்டது. ஸோ இந்த டெல்லியில வந்து விமானப்படையினுடைய அலுவலகம், அதை சார்ந்த சில முன்னெடுப்பு அதெல்லாம் இருக்கு அந்த இடத்துல. இதை தவிர அந்த இடத்துல தான் இந்த வெரி இம்பார்ட்டன்ட் விஐபிஸ்ன்னு சொல்லக்கூடிய மந்திரிகள் மற்றவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து பிளேன் ஏறி போகக்கூடிய அந்த இடமும் அந்த இடத்துல தான் இருக்கு. இந்த செலிபி ஆஃபீஸ் எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு பக்கத்துல இருக்கு. அதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பாரத பிரதமர் எந்த இடத்துல இருந்து விமானத்துல ஏறி டேக் ஆஃப் ஆவாரோ, வெளிநாடுகளுக்கு போவாரோ, இல்ல உள்நாட்டு பயணங்களுக்கு மேற்கொள்வாரோ அந்த இடத்துக்கு பக்கத்துலயும் இது இருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல எல்லா விதத்திலையுமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. அதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இது ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு, நாட்டினுடைய பிரதம மந்திரி மற்றும் பல விஐபிக்கள், அதுக்கப்புறம் விமானப்படைக்கு, இது எல்லாத்துக்குமே ஒரு பாதுகாப்பு தளத்துல பார்வையில பார்க்கும்போது அச்சுறுத்தலா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த செக்யூரிட்டி கிளியரன்ஸ்க்கு பாதுகாப்பு அனுமதியை எதுவும் இவங்களால பிரச்சனை வராதுங்கிறத உடனடியாக ரத்து செஞ்சு முடிச்சுட்டாங்க. இதை பத்தி பேசும்போது இந்த கம்பெனியினுடைய பிரசிடென்ட் அவர் ஒரு இந்தியர் தான், Celebi airport services private limited இந்தியாவினுடைய இது இருக்கு இல்லையா, அதனுடைய பிரசிடென்டா இருக்கிறவர் வந்து முரளி ராமச்சந்திரன் ஒருத்தர் இருக்கார். இவர் என்ன சொல்றாரு, முன்னாடி ஆரம்பத்துல வந்து துருக்கியினுடைய முதலீடுகள்லாம் இருந்தது, இப்போ கொஞ்சம் இருக்கு. ஆனா இப்ப வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இது பிரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய மிகப்பெரிய தனியார் மயமான முதலீடுகள் செய்யக்கூடிய பல நிறுவனங்கள் பல நாடுகள்ல இருந்து வந்திருக்காங்க. கனடா, அமெரிக்கா, அப்புறம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அதை தவிர சிங்கப்பூர் போன்ற பல நாடுகள்ல இருந்து முதலீட்டு கம்பெனிகள் இந்த கம்பெனியில முதலீடு செஞ்சிருக்காங்க. இது பிரைவேட் ஈக்விட்டி, தனிப்பட்ட பங்கு முதலீடுங்கிற கேட்டகரியில வந்துருச்சு. இதுல வந்து அப்படித்தான் இது போயிட்டு இருக்கு, இது துருக்கியில இருந்து வந்தது மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஏதோ சப்பக்கட்டு கட்ட பார்த்துருக்காரு. நல்ல வேளை அவர் வந்து பப்ளிக்கினுடைய கோபத்துக்கு இன்னும் ஆளாகலை. மற்றவங்கெல்லாம் தைரியமா பேசுறாங்க, இவர் ஏதோ பேசாம கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரு போல இருக்கு, கப்சிப்னு இருக்காரு. ஏதோ 2-3 விஷயத்தை மட்டும் கொடுத்துட்டு இருந்திருக்காரு ஓகேங்களா. ஸோ ஆரம்ப காலத்துல இதனுடைய இந்த கம்பெனியினுடைய ஆரிஜின் எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு பார்த்தோன்னா கண்டிப்பா டர்க்கி தான். அதுல எர்டகானுடைய மகள் சுமையி அவ இருக்காங்க. அதுல மேக்சிமம் 60% பங்கு அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இதை வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நேஷன் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு இதுல இதை உடனடியாக தடை செய்யப்பட்டுள்ளது, இதை ரத்து செய்யிருக்காங்க, அனுமதியெல்லாம் ரத்து. இதே மாதிரி தான் நீங்க இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்த்துடலாம். என்ன அப்படின்னா இந்த நேஷன் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது இதுல தான் வந்து முதல்ல வந்து ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆப்பிள் ட்ரேடர்ஸ் அவங்க வந்து துருக்கியிலிருந்து வரக்கூடிய ஆப்பிள் எல்லாத்தையுமே இறக்குமதி எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. 1200ல இருந்து 1500 கோடி ரூபாய் வரைக்கும் துருக்கிக்கு இதனால நஷ்டம் அப்படிங்கிறாங்க. நஷ்டம் ஆனா ஆயிட்டு போகுது, ஏன்னா நாட்டுக்கு எதிராக செய்யறவங்களுக்கு நஷ்டத்தை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு இது பாத்தீங்கன்னாக்க மார்பிள் டீலர்ஸ், இவங்க மோஸ்ட்லி எல்லாமே இந்த மார்வாடிஸ் நார்த் இந்தியன்ஸ் தான் இருப்பாங்க அந்த மார்பிள் டீலர்ஸ்ல. அவங்க வந்து நேஷன் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற பாலிசியை கையில் எடுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மார்பிள் கிட்டத்தட்ட 10ல இருந்து 12,000 கோடி பெருமானம் உள்ள இறக்குமதி ஆர்டர்களை அவங்க கேன்சல் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இன்னொருத்த என்ன பண்ணிருக்காங்கன்னாக்க இந்த ஈஸி my trip அப்படின்னு ஒன்று, மேக் my trip பண்ண மாட்டோம் இன்னும் செய்யலை. அதுல என்ன காரணம் அப்படின்னா மேக் my ட்ரிப்ல வந்து சைனாவினுடைய கம்பெனிகளுடைய முதலீடு மேக் my trip இந்தியான்னு ஒன்று இருக்கு. அது வந்து நாஸ்டாக்லாம் கூட லிஸ்ட் ஆயிருக்கு, இந்திய பங்கு சந்தையிலையும் லிஸ்ட் ஆயிருக்கு, அதனுடைய பங்குகள்லாம் ஆயிருக்கு. அவங்க 49% சைனா கம்பெனிகள் வந்து இந்த இந்தியாவில வந்து அந்த மேக் my ட்ரிப்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதனால இந்த ஈஸி my trip வந்து நாங்க கேன்சல் பண்ணிட்டோம், நீயும் வந்து நேஷன் ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்விக்கு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அதன் மூலமா 4000ல இருந்து 5000 கோடி ரூபாய் வருமானம் உள்ள வருமானம், அதாவது டூரிஸ்ட் சுற்றுலா பயணிகள் மூலமாக துருக்கி பெறக்கூடிய வருமானம் கேன்சல் ஆயிருக்கு, தடைப்பட்டு. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு வந்து லாஸ் தான், ஹெவி லாஸ். அதுதான் எல்லாமே என்ன எங்க அடிக்கணுமோ எங்க அடிச்சா வலிக்குமோ அங்க அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜென்ரலா. அந்த மாதிரி தான் இப்ப இதை நம்ம பார்க்கணும். பொருளாதாரத்தையும் நிதி நிலைமையும் கொஞ்சம் சிதைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து பல விதத்துல அடி விழும். அதைத்தான் முன்னெடுத்திருக்காங்க. ஆனா துருக்கி வந்து பாருங்க, சும்மா இல்லை, பல விதமான முன்னெடுப்புகளை இந்தியாவுக்கு எதிராக செஞ்சுக்கிட்டே இருக்கு. அவங்களுக்கு வந்து பிரிக்ஸ்ல, அதனாலதான் இந்தியா வந்து துருக்கியை சேர்த்துக்க கூடாதுன்னு பிடிவாதமா மறுத்து சொன்னாங்க. நான் துருக்கியை சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது சேரணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த செலிபி நிறுவனம் இந்த 9 ஏர்போர்ட்ல இருக்கிற தன்னுடைய அலுவலகங்கள் மூலமா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 58,000 பிளைட் ஹேண்டில் பண்றாங்க. அந்த அளவுக்கு 58,000 பிளைட் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா நீங்க பாத்துக்கங்க, நூத்துக்கணக்கான பிளைட் ஒரே நாள்ல ஹேண்டில் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 7,800 பேர் அவங்க அந்த கம்பெனில இந்தியர்கள் வேலை செய்யறாங்க. இந்த 58,000 பிளேன்ல வந்து எந்தெந்த மாதிரி சாமான்கள் போகும், எந்தெந்த மாதிரி கார்கோ வரும், எது சீக்கிரட்டா இருக்கும், ஒண்ணுமே தெரியாது நமக்கு. இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான். இப்ப கேட்கலாம், மக்கள் வந்து கேட்கலாம், சார் ஏன் சார் இத்தனை நாளா செய்யலாம், இத்தனை நாளா செய்யல அப்படிங்கிறதுக்கு வந்து சில காரணங்கள் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எப்ப அவங்க வந்து பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா வருதோ அப்பதான் இதை நீங்க முன்னெடுக்க முடியும். இப்ப வந்து துருக்கி வந்து பாகிஸ்தானுக்கு, நம்மளுடைய எதிரி நாட்டுக்கு உதவி செஞ்சு அவங்க கிட்ட ட்ரோன்ஸை கொடுத்து நம்மளை வந்து மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. இதை வந்து ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலா எடுத்து தான் இதற்கான முன்னெடுப்புகள், இப்ப இந்த அனுமதியை வந்து ரத்து செய்யறது போன்றதெல்லாம் செய்ய முடியும். உடனே உடனே செய்ய முடியாது. துருக்கி அந்த நாட்டுல இருந்து அதனால நான் உடனே கேன்சல் பண்றேன் அந்த மாதிரி செய்ய முடியாது. தயவு செய்து அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.
இதுக்கு நடுவில் சமீபத்தில் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த செலிபி ஏவியேஷன் கம்பெனி இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து துருக்கி நாட்டை சேர்ந்த கம்பெனி கிடையாது, எர்டகானுடைய மகளான சுமையாவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. 65% வந்து பல பிரைவேட் ஈக்விட்டியில இருக்கிற கம்பெனி இதுன்னு அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இன்னொரு விஷயம் இவங்க முக்கியமாக என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து செலிபியோக்ளு ஃபேமிலி அவங்களுக்கு சொந்தமானது. 65% வந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் தான் இருக்காங்க. பொலிட்டிக்கலாவோ இல்லை மற்ற இராணுவம் சார்ந்தோ எந்த விதமான ஆக்டிவிட்டீஸ்லையும் இந்த கம்பெனி ஈடுபடலை அப்படின்லாம் ஒரு விளக்கமான அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் ஒன்று மட்டும் நிச்சயம், நெருப்பு இல்லாமல் புகையாதுங்கிறபடி தான். அதனால நம்ம போட்டிருக்கிற வீடியோ படி இப்போ கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய அனுமதியை கேன்சல் பண்ணிட்டாங்க. அது நிச்சயமா நமக்கு தெரிய வருது. அவ்வளவுதான். இது மேற்கொண்டு என்ன நம்ம விவரங்கள் வருதுங்கிறத இனிமே தான் பார்க்கணும்.
ஸோ இதுதான் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற டெவலப்மெண்ட்டு. இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். இதில் சில விஷயங்களை நான் ஆட் பண்ணியிருக்கேன், என்னுடைய கருத்துக்களை சேர்த்து சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.